ஹீலர் உபேதி ரோமன் செங்கல்பட்டுலேருந்து பேசுகிறேங்க. ஒருத்தர் கேட்டுக்கிட்டே இருந்தார், சார் நம்ம எப்போ தான் சார் நோயிலேருந்து விடுதலை கிடைக்கும்ன்றார். நீங்கள் எங்கெங்க சிகிச்சை எடுக்கிறீங்க கேட்டேன். நான் எப்பொழுதுமே தொடர்ந்து பிபிக்கு, சுகருக்கு, கொலஸ்ட்ரால் எல்லாம் தொடர்ந்து வைத்தியம் பண்ணிக்கிட்டே இருக்கேங்க அப்படின்றார். என்ன பண்ணுறீங்க? டெய்லி மாத்திரை போடுறேன்றார். சரி, நீங்கள் மாத்திரை சாப்பிட்றது இயற்கையாக செயற்கையான்னு கேட்டேன். செயற்கை. அப்போ இறைவன் வந்து இயற்கையில் மருத்துவம் வச்சுருப்பானா செயற்கையில் வச்சுருப்பானா அப்படின்னு கேட்டேன். இயற்கையில் தான் மோஸ்ட்லி வச்சுருப்பான். அப்புறம் ஏன் சார் இந்த விஷங்களே சாப்பிட்டுட்டு ஆரோக்கியம் தானே? சரிங்க, அவங்கள்ட்டையும் போய் கேளுங்க, கொலஸ்ட்ரால் குணமாகுமான்னு கேளுங்கண்ணே. இல்லை குணமாகாது, சாகர வரைக்கும் மருந்து போட சொன்னாங்க. சரி, பிபி குணமாகுமான்னு கேட்டேன். இல்லைங்க சாகர வரைக்கும் மருந்து. இல்லைங்க சர்க்கரை நோய் இல்லைங்க சாகர வரைக்கும். அப்போ சாகர வரைக்கும் மருந்து சாப்பிட்றதுக்கு பேர் மருத்துவமா? ஆரோக்கியத்துக்கான வைத்தியம் பண்ணணுமா? இப்போ என்கிட்ட வராங்க, நான் கொலஸ்ட்ராலுக்கு மருந்து விட சொல்கிறேன், பிபிக்கு மருந்து விட சொல்கிறேன், சர்க்கரை நோய்க்கு மருந்து விட சொல்கிறேன், வாழ்வியலில் கற்பிக்கிறேன். இப்போ அவங்களும் நல்லா தானே இருக்காங்க. இப்போ ஆரோக்கியத்துக்கான வைத்தியம் செய்யணுமா, இல்லை நோயோட மருந்தோடு வாழ்கிறதுக்கு வைத்தியம் பண்ணணுமா? வெரி சிம்பிள். இது நல்லதா கெட்டதா, இயற்கையா செயற்கையா, இதை மட்டும் யோசிங்களேன். உங்கள் வீட்லேயும் சரி, நீங்களும் மாறலாம். மாறுறதுக்கான வழிமுறை என்ன? நம்மளை யாரும் சிந்தனையை தூண்டலை. தயவு செஞ்சு நல்ல ஆரோக்கியமான வழியில் நம்ம வைத்தியத்தை தேடுங்க, நீங்கள் ஆரோக்கியமாக வாழலாம்.